Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் வரப்போகிற விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக செட்டிநாடு ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டையும் அது கூடவே பிள்ளையார்பட்டி மோதகமும் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டு விதமான கொழுக்கட்டையும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த பால் கொழுக்கட்டை கொஞ்சம் கூட கரையாமல் வர்றதுக்கு வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ படி நீங்கள் அப்படியே செஞ்சு பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த பிள்ளையார்பட்டி மோதகமும் அது கூடவே பால் கொழுக்கட்டையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மோதகம் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதோட சேர்த்துடலாம். ஸோ இதுக்கு நீங்கள் எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. பொங்கல் பச்சரிசி இல்லைன்னா மாவு பச்சரிசி ரெண்டுலையும் எது வேணாலும் சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் அளவு இருக்குது. இப்போ இந்த அரிசியை தண்ணி விட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ அரிசியை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சிடுங்க. இது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அரிசி ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நல்லா ஊறிடுச்சு. இது பச்சரிசி அப்படிங்கிறதுனால அதிக நேரம் ஊற வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. பதினஞ்சு நிமிஷம் போல் இருந்துச்சுன்னா போதும், நல்லா ஊறிடும். இப்போ இதில் தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி சல்லடை இருந்துச்சு அப்படின்னா அதில் கொட்டி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு காட்டன் கிளாத்தில் சேர்த்து அப்படியே பரப்பி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா உலரட்டும். வெயிலில் காய வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஃபேன் கடியில் காட்டன் கிளாத்தில் உலர்த்துனீங்க அப்படின்னாலே போதும். லைட்டாக அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு உலர்ந்து வந்துச்சுன்னா போதும். பாருங்கள், இது மாதிரி நல்லா லேசாக பரப்பி விட்டுருங்க. அப்போ தான் சீக்கிரமாக உலரும். இப்போ இது உலர்ற டைமில் நம்ம பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பேனில் அரைக்கப்பளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். இது வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு நூறு கிராம் அளவு இருக்குது. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் பச்சரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் பச்சரிசிக்கு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அளவு வந்து சரியாக இருக்கும். பாருங்கள், இப்போ பாசிப்பருப்பு நல்லா வறுப்பட்டு நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்பவே காரமார விட்டுடாதீங்க. இந்த அளவுக்கு பொன்னிறமாச்சுன்னா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். இப்போ அதே பேனில் ஒன்றரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாகு வந்து கம்பி பதம் வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சதுன்னா போதும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற ஒரு கப் பச்சரிசி அரை கப் பாசி பருப்புக்கு அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து அளவாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ரெண்டு கப் சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், இப்போ வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். இப்போ இந்த சைடில் அரிசியும் ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா உலர்ந்துடுச்சு. இப்போ இது உலர்ந்துடுச்சான்னு பார்க்கறதுக்கு இது மாதிரி கொஞ்சம் எடுத்து கையில் பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். அந்த ஈரம் வந்து கையில் ஒட்டக்கூடாது, அந்த மாதிரி உலர்த்திக்கோங்க. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரொம்பவே நைஸாக இல்லாமல் ரவை பதத்துக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரிசியை அரைச்சி எடுத்தாச்சு. இது ரொம்பவே நைஸாக பவுடர் பண்ணிடாதீங்க, கரெக்டாக ரவை மாதிரி இருக்கணும். அப்போ தான் மோதகம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு. இப்போ இதை அப்படியே தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பை சேர்த்துட்டு இதையுமே ரொம்பவே நைஸாக இல்லாமல் ரவை மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ பாசிப்பருப்பையும் அரைச்சி எடுத்தாச்சு. பல்ஸ் மோடில் வச்சு இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா போதும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதும் இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அரிசி மாவை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே அரைச்சி வச்சிருக்கிற பாசிப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா வறுப்பட்டு நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இதில் ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். ஸோ நம்ம ஒரு கப் பச்சரிசி, அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தோம். ரெண்டுமே சேர்த்து ஒன்றரை கப் அளவு இருந்துச்சு. ஒன்றரை கப்புக்கு அப்படியே டபுள் மடங்காக மூணு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது வெந்து வரும்போது அளவு வந்து சரியாக இருக்கும். இப்போ தண்ணி உள்ளே சேர்த்துட்டு ஒரு கரண்டி இல்லைன்னா விஸ்க் வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. சின்ன சின்னதாக கட்டிகள் ஏதாவது விழுந்துருந்துச்சு அப்படின்னா கூட அது எல்லாத்தையுமே கரண்டியில் நல்லா அமுத்தி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா அந்த சின்ன சின்ன கட்டிகள் எல்லாமே உடஞ்சி போயிடும். பாருங்கள், இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. மீடியம் ஹீட்டில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். அப்பப்போ இடையிடையில ஓப்பன் பண்ணி கேரி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. அரிசி மாவும் பாசிப்பருப்பு மாவும் நல்லா சாஃப்டாக வெந்து கெட்டிப்பட ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம சேர்த்த தண்ணிக்கும் இது வெந்து வர்றதுக்கும் அளவு வந்து சரியாக இருக்குது.
இப்போ இந்த மாதிரி நல்லா திக்கானதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெள்ளைப்பாகை ஒரு டீ ஃபில்டர் வச்சு வடித்து உள்ளே சேர்த்துடலாம். ஸோ வெல்லத்தில் நிறைய மண் தூசியெல்லாம் இருக்கும். அதனால தான் நம்ம தண்ணியில் கரைச்சிட்டு வடித்து சேர்க்குறோம். நீங்கள் எடுத்துருக்கிற வெல்லம் சுத்தமானதாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கரைச்சிட்டு வடித்து சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வெல்லத்தில் எவ்வளோ மண் தூசியெல்லாம் இருக்குது. அது எல்லாமே இப்போ ஃபில்டர்லேயே நின்றுடுச்சு. இப்போ வெள்ளைப்பாகை உள்ளே சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அந்த வெள்ளைப்பாகு மாவு எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி. பாருங்கள், இப்போ மாவு வெள்ளைப்பாகோட சேர்ந்து நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துடலாம். கூடவே வாசனைக்காக நாலு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன் அது. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துடலாம். நெய் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. சேர்த்துட்டு இப்போ இதோட டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தேங்காய் மாவோட ஒன்றா நல்லா சேர்ந்து சுருண்டு வருது. இப்போ மோதகத்துக்கு மாவு தயாராகிடுச்சு. இப்போ இது ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்குறதுக்கு கையில் கொஞ்சமாக தண்ணி நனைச்சிட்டு தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாவை வந்து கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் வரணும். பாருங்கள், இது மாதிரி. இதுதான் கரெக்டான பதம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்கானதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம மோதகம் பிடிச்சிடலாம். இப்போ மாவு நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் மோதகம் வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு மாவை எடுத்து உள்ளங்கையில் வச்சு கொஞ்சம் கூட வெடிப்பு எதுவும் இல்லாமல் நல்லா உருட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு இதுக்கு மோதகம் மாதிரி ஒரு சேஃப் கொடுத்துர்லாம். நம்ம பிள்ளையார் பிடிப்போம் இல்லையா, சேம் அதே மாதிரி தான். இது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நமக்கு சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். பிகினர்ஸ் கூட சுலபமாக செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு இது மாதிரி பிடிக்க வரல அப்படின்னா நீங்கள் உருண்டை மாதிரி கூட உருட்டி எடுத்துக்கலாம். அதுவும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மாவை எடுத்து கொஞ்சம் கூட வெடிப்பு எதுவும் இல்லாமல் நல்லா உருட்டிக்கோங்க. இது வந்து பார்க்குறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், இது மாதிரி. இப்போ அடுத்தது நம்ம மோதக அச்சில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மோதக அச்சு நமக்கு எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் மாவு ஒட்டாமல் வரும். இப்போ இதை நல்லா டைட்டாக லாக் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. அப்போ தான் அச்சு வந்து மோதகத்தில் நல்லா பதியும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு டைம் மோதகம் பண்ணுற போதும் அச்சில் வந்து கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து அச்சில் ஒட்டாமல் வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு லாக் ஓப்பன் பண்ணிவிட்டு இதை வெளியில் எடுத்துடலாம்.
இப்போ ஒரு இடியாப்ப பிளேட் இல்லைன்னா இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மோதகத்தை உள்ளே வச்சிடலாம். உங்ககிட்ட இடியாப்ப பிளேட் இல்லை அப்படின்னா நீங்கள் இட்லி பிளேட்டில் கூட கொஞ்சமாக நெய் தடவிட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து பிளேட்டில் ஒட்டாமல் வரும். இப்போ இதை நம்ம ஆவியில் வேக வச்சிடலாம். அதுக்கு இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மோதகத்தை உள்ளே வச்சுட்டு இட்லி பாத்திரத்தோடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுடுங்க. எட்டு நிமிஷத்துக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ எட்டு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம மோதகம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியை கொதிக்க வச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா சில மாவுக்கு அதிகமாக தேவைப்படும், சில மாவுக்கு குறைவாக தான் தேவைப்படும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது மாதிரி கொதிக்கிற தண்ணியை தான் நம்ம மாவில் சேர்த்து பிசையணும். அப்போ தான் கொழுக்கட்டை வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் ஹார்டாகாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா தள தளன்னு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம மாவில் சேர்த்துடலாம். அடுத்தது ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் நான் ஒரு கப் அளவுக்கு கொழுக்கட்டை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். கொழுக்கட்டை மாவுக்கு பதில் நீங்கள் இடியாப்ப மாவு இல்லைன்னா பச்சரிசி மாவு கூட சேர்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் பச்சரிசி மாவு எடுக்கிறதா இருந்தால் அதை லைட்டாக வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடையில் வாங்கின இடியாப்ப மாவு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நம்ம நெய் சேர்க்கிற போது கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாகவும் அதே அளவுக்கு நமக்கு நல்ல மணமாகவும் இருக்கும். அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இதில் நம்ம கொதிக்க வச்சிருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து ஃபஸ்ட்டு நிறைய சேர்த்துடக்கூடாது. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடுங்க. மாவு வந்து சூடாக இருக்கிறதுனால நம்ம கை வச்சு பிசைய முடியாது. இது மாதிரி கரண்டி வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு லைட்டாக ஆறுனதும் நம்ம கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். அதே மாதிரி தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருக்கணும். ஒரு வேளை ஆறிடுச்சு அப்படின்னா கூட திரும்பவும் அதை லைட்டாக சூடுபடுத்திட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எடுத்திருக்கிற ஒரு கப் கொழுக்கட்டை மாவுக்கு எனக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. நீங்கள் எடுத்திருக்கிற மாவை பொறுத்து தண்ணியோட அளவு மாறுபடும். அதனால் ஃபஸ்ட்டு நிறைய தண்ணியை சேர்க்காம இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்தீங்க அப்படின்னா மாவு வந்து நமக்கு கரெக்டான பக்குவத்தில் கிடைக்கும். பாருங்கள், இப்போ மாவு ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. மாவுடைய பதம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவே தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ இது சூடாக இருக்கிறதுனால நம்ம உடனே கை வச்சு பிசைய முடியாது. இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா மாவு லைட்டாக ஆறி கை பொறுக்கிற சூட்டில் இருக்கு. இப்போ இதை கை வச்சு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாவு அந்த சூட்லேயே நல்லா வெந்திருக்கும். ஒருவேளை ரொம்பவே கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பவே இணக்கமாக இருந்தாலும் வரமாவு போட்டு பிசைஞ்சிங்கன்னா சரியாக போயிடும். பாருங்கள், இது மாதிரி கைகளால் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவோடைய பதம் உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும், ரொம்பவே கெட்டியாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ கொழுக்கட்டைக்கு மாவு தயாராகிடுச்சு. அடுத்தது கையில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு கொஞ்சம் கூட வெடிப்பு எதுவும் இல்லாமல் உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி ரொம்பவே பெரிய பெரிய உருண்டையாக இல்லாமல் இது மாதிரி சின்ன சின்னதாக உருட்டிக்கோங்க. இந்த கொழுக்கட்டை சேஃப் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி ரெண்டு விதமாக செய்யலாம். இது மாதிரி உருண்டையாகவும் உருட்டிக்கலாம், இல்லைன்னா உள்ளங்கையில் கொஞ்சமாக மாவு வச்சு ரோல் மாதிரி உருட்டிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி ரெண்டுமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி மீத இருக்கிற எல்லா மாவையுமே உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ மாவு எல்லாத்தையுமே இது மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்துருக்கிற ஒரு கப் கொழுக்கட்டை மாவுக்கு நமக்கு இந்த அளவுக்கு கொழுக்கட்டைகள் கிடைச்சிருக்கு. இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அடுத்தது நம்ம கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு தண்ணியை கொதிக்க வச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு அடிகனமான கடாயில் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி விட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஸோ நீங்கள் எந்த கப்பில் கொழுக்கட்டை மாவு அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் கொழுக்கட்டை மாவுக்கு அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது வெந்து வரும்போது தண்ணியோட அளவு சரியாக இருக்கும். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கிற கொழுக்கட்டைகளை உள்ளே சேர்த்துடலாம். தண்ணி இது மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் கொழுக்கட்டையை உள்ளே சேர்க்கணும். அப்போ தான் இது கரைஞ்சி போகாமல் நல்லா வெந்து வரும். இது மாதிரி நல்லா அடிகனமான கடாய் பயன்படுத்திக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை வந்து அடியில் போய் தங்காமல் இருக்கும். கடாய் இல்லை அப்படின்னா நீங்கள் குக்கர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொழுக்கட்டைகள் உள்ளே சேர்த்ததும் இதை உடனே கலந்து விட்டுறாதீங்க. ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் லைட்டாக வெந்ததுக்கப்புறமா இதை பொறுமையாக கலந்து விடுங்க. கொழுக்கட்டை உள்ளே சேர்த்ததும் உடனே கலந்து விட்டீங்க அப்படின்னா இது அப்படியே பிரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். பாருங்க, இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆகிடுச்சு. இப்போ இதை கரண்டி வச்சு லேசாக இது மாதிரி கலந்து விடுங்க. இப்போ லைட்டாக கலந்து விட்டதுக்கப்புறமா கடாயடியை மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது மீடியம் ஹீட்டில் ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். கடாயை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாதீங்க, பொங்கி வர ஆரம்பிக்கும். பாருங்கள், இது மாதிரி பாதி அளவுக்கு மட்டும் க்ளோஸ் பண்ணி வேக விடுங்க. எட்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ ஒரு எட்டு நிமிஷம் போல் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும், முன்னே இருந்ததை விட இப்போ கண்ணாடி மாதிரி நல்லா மினுமினுன்னு இருக்கு.
அதே மாதிரி கொழுக்கட்டையும் உள்ளே கொஞ்சம் கூட மாவு இல்லாமல் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் ஸ்வீட்னஸ்க்கு ஒன்றரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஸோ நம்ம எடுத்துருக்கிற ஒரு கப் கொழுக்கட்டை மாவுக்கு ஒன்றரை கப் வெல்லம் சேர்த்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு இனிப்பு வந்து நல்லா தித்திப்பாக இருக்கும். ஒருவேளை ஸ்வீட் குறைவாக போதும் அப்படின்னா ஒன்றே கால் கப் வெல்லம் சேர்த்துனீங்கன்னா போதும். இப்போ வெல்லம் உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஸோ நான் எடுத்துருக்கிற வெல்லம் நல்லா சுத்தமான வெல்லம் அப்படிங்கிறதுனால அப்படியே சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுத்துருக்கிற வெல்லத்தில் மண் தூசி ஏதாவது இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு அரை கப் தண்ணியில் வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா வடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது மீடியம் ஹீட்டில் லைட்டாக ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ கொழுக்கட்டைகள் வெள்ளைப்பாகோட சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துடலாம். கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். பாருங்க, இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா கொழுக்கட்டைகள் நல்லா சாஃப்டாக வெந்து மேலே மிதக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது மாதிரி மேலே மிதந்து வந்துச்சு அப்படின்னாலே நமக்கு கொழுக்கட்டைகள் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ இது மீடியம் ஹீட்டில் நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா இதில் கடைசியாக ஒரு கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. ஸோ நான் ஒரு மூடி தேங்காயோட ஒரு கப் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வடித்து சேர்த்துருக்கேன். நல்லா திக்கான தேங்காய் பாலை எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை வந்து நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் பால் உள்ளே சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விட்டுறலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் இதை அதிக நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க. ஜஸ்ட் லைட்டாக ஒரு கொதி வந்துச்சுன்னா போதும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் லைட்டாக அங்கங்கே கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பால் கொழுக்கட்டையோட திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்பவே திக்காகவும் இல்லாமல் இந்த பக்குவத்தில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா நமக்கு இன்னும் நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். அவ்வளோதான். இப்போ விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிள்ளையார்பட்டி மோதகமும் அது கூடவே பால் கொழுக்கட்டையும் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதே மெத்தடில் இந்த கொழுக்கட்டையெல்லாம் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நிறைய விதமான கொழுக்கட்டை ரெசிபி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனுடைய ரெசிபி லிங்கெல்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் எப்படி பண்ணுறதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.